உங்களுக்கு தெரிய வேணும். ஒரு 2 வருஷத்துக்கு இந்த வேலி விழாவை இந்து சமயத்தால் ஆறு திருமணம் தடை செய்யப்பட்டு அது
பாரம்பரிய காலமாக எங்களோட மூதோர் காலத்தில் நடத்தப்பட்ட காரியத்தை நாங்கள் தொடர்ந்து வழி நடத்தி கொண்டு வாரோம்.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் பண்டத்தரிப்பு பிரான்பற்று அமைந்துள்ள கடாய் ஆடு வெட்டுகின்ற நிகழ்வு இடம்பெறும் ஆலயத்தை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். இதுதான் அந்த ஆலயம் பாருங்க. வேள்வி நாளைக்கு வேள்வி நடக்க போகுது. இந்த வேள்வி நடக்க போகிற அந்த கோயிலுடைய வெளி தோற்றத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீர்கள். இதுதான் கோயில் பண்டத்தரிப்பு பிரான்பற்று வேள்வி நடைபெறும் ஆலயத்தை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். தற்போது பாருங்க, இதெல்லாம் அந்த வேள்வி நடைபெறதுக்காக அந்த மரங்கள் வச்சு கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பார்வையாளர்களுக்கு ஆடுகள் வெட்டப்படும் ஆடுகள் வெட்டுறது தெரியாத மாதிரி தான் தற்போது மறைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த பாதை ஊடாகத்தான் அந்த ஆடுகள் உள்ளுக்கு போகிறது. பாருங்க, ரெண்டு பக்கமும் மரங்களால் வச்சு அந்த ஒரு ஆட்டை ஒரு ஆள் கொண்டு போகிற மாதிரி தான் ஒரு பாதையை வச்சு பாருங்க. அதை சுத்த வர மதிலால் கட்டி ஒரு இந்த வெள்ளிக்கு நடைபெற ஒரு தரம் பார்க்காத மாதிரி கல்லுகளால் வச்சு கட்டியிருக்கணும் பாருங்க. சுற்றி வர நாலு புறமும் கொங்குரீட் கல்லால் கட்டி பார்வையாளர் எவரும் பார்க்காதபடி செய்திருக்கணும். செய்து போட்டு இந்த இதால் ஆடுகளை கொண்டாந்து வெட்டி போட்டு இந்த வழியால் தான் வெளியில் கொண்டு போய் இந்த ஆடுகளை ஆக்களுக்கு ஏலத்தின் அடிப்படையில் வியாபாரம் செய்வார்கள். இது இந்த பகுதியில் நாளைக்கு பாருங்க, இந்த ஆடுகள் வெட்டப்பட்டு ஏலத்தில் விடப்பட்டு காட்சிகளை நீங்கள் பார்வையிடுவீர்கள். வேள்வி என்னத்துக்காண்டி நடக்குதுன்னு இந்த ஐயா மாரிட்ட கேட்டு பார்ப்போம்.
இதில் ஆதி காலத்தில் செய்ததை தான் இந்த செய்து கொண்டு வாருங்கள்.
நாங்கள் வளமையை கடைப்பிடிச்சிட்டு வாரோம்.
யாரென்றாலும் அதை செய்து கொண்டு வாருங்கள். இன்றைக்கு அது புள்ளின்னு சொல்லி இயலாது. அதாவது புள்ளின்னு சொல்கிறான்னு சொன்னால் ஒரு மிருக இதுகள் பதிகிற புள்ளின்னு சொன்னால் ரச்சி கடையில் இத்தனை மாடு ஆடு வெட்டப்படுது. அதெல்லாம் தடை செய்ய ஏன்?
தடை செய்யுது.
அது வருமானம். இதுக்காண்டி இதை செய்தது வருமானத்துக்காண்டி இல்லை, நீதிக்காக செய்தது. ஒவ்வொருத்தனுக்கு ஒரு நீதி இருக்கும். காவடி ஏன் இழுக்கணும்? பறவை காவடி ஏன் முள்ளு குத்தவனும் புறாட்டை போல சொன்னது அதான் கடவுள். ஆதி காலத்தில் அவங்க ஒரு நேர்த்தியை நீதி செய்கிற ஆண்டவனுக்கு நீதி செய்கிறது தான் இந்த பெரியவர்கள் நடக்கும்.
நடந்த நடைமுறை, நடந்த நடைமுறை. சின்ன வயசுலேருந்து இந்த வேள்விகளை பார்த்து வாரோம்.
ஓ.
இந்த இடம் இது என்னுடைய ஆலயம் கட்டுவரை புளியடி அம்மன். அதாவது கிராமத்தில் அமையப்பட்ட கட்டுவரை புளியடி அம்மன் ஆலயம். இதுக்கு தலைவராக இருக்கின்றது அரசரத்னம், கனகரத்னம் அரசரத்னம். அப்பா கனகரத்னம் இருந்தார் செய்து கொண்டிருந்தது. இன்றைக்கு பரம்பரையாக நடத்தி கொண்டு வாரோம். இந்த ஒரு கிணத்துல வந்து ஊற்று வந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஊற்றை நாங்கள் இனிப்பாக குடிக்கணும், உப்பாக குடிக்கணும்னு சொல்லி மாற்றியில் ஆகுது. அதே போல் இந்த சமயம் வந்து சைவ சமயம், கிறிஸ்தவ சமயம், இதை தப்பி இப்போ எல்லாம் பெண்டிகோஸ் அந்த கொஞ்சம் வந்து ஒரு சமயம் பரவி கொண்டு காசுக்காக
சமயத்தை பிரிப்பிக்க.
நான் இன்றைக்கு உங்களோட வீட்டை வந்து எங்கே அழுக்கு இது இருக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். இவரை பிடிச்சி விட்டால் அந்த அழுக்களை கூட்டி கழுவ மாட்டார். அதே போல் ஆலயத்தில் விசுவாசம் உள்ளவன் அவன் அந்த ஆலயத்தை கழுவிய துடைச்ச பண்பாளர். ஒன்று நாட்டில் வாழ்கிறவன், அதாவதாக இது காளியம்மன் வாழுறவன் ஒருவன் வந்து மற்றவனுக்கு துரோகம் செய்யாமல் நடக்கவும்.
அம்மன் அம்மன் அம்மன்
ஆண்டவனை கும்பிட்டு யோசனை துரோகம் செய்யக்கூடாது. தெரிஞ்சரியா நடந்த பிள்ளையை நீட்டி செய்து திரும்பவும் பெறாமல் பார்த்துக்கொள்ளும். அப்படியான ஒரு இதில் இந்த பலியீடு வந்து உதாரணத்துக்காக இறந்தவர்கள் ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு உங்களுக்கு தெரிய வேணும். ஒரு 2 வருஷத்துக்கு இந்த வெளி விழாவை இந்து சமயத்தால் 6 திருமணம் தடை செய்யப்பட்டு அதுக்கு ஒரு ஜாப் இருந்திருக்கு. அப்போ அந்த ஜாப் இல்லாமல் போயிருக்கும். இந்தியாவிலிருந்து இங்கிருந்து இந்த நீதவான் தீர்க்கப்பட்டிருக்குது, அது இருக்குது, அதை மறுக்க இயலாது. அப்போ நாளை சொல்லுவாங்க ஆலயத்தில் திருவிழா செய்யக்கூடாது. இப்படியான பல வழிகள் இருக்கும். தங்களை நடந்தது நடந்ததான், இவையும் தடுக்க இயலாது, செய்தது செய்யலாம். அதாவது பெரிய கொடுக்கறது காரணம் என்றால் இறந்தவர்கள் மக்கள் துயரங்களை தீர்க்கிறது இந்த பெரியரம் கூடுதலாக கொடுப்பாங்க. வெளி கொடுக்கறதுக்கு செத்தவர்கள் ஆத்மா மோசமாக இருந்துச்சு. இந்த வெளி நிப்பாட்டின் தடவையில் எவ்வளோ நான் கிராமங்களில் ஆக்சிடென்ட் நடந்து இதை நாங்கள் தேடி கொடுத்த காரணத்தால் கொடுத்து வாரத்தால் 100க்கு 40 60% குறைவு. நாங்கள் அதை செய்ததை செய்து கொண்டு தான் வருவோம். இன்றைக்கு
பாரம்பரிய காலமாக எங்களோட மூதோர் காலத்தில் நடத்தப்பட்ட காரியத்தை நாங்கள் தொடர்ந்து வழி நடத்தி கொண்டு வாரோம். ஒரு சில காலத்தில் இப்போ ஒரு மாற்றமாக அமைக்கப்பட்டது. இந்து கலாச்சாரம் ஒரு இது அமைக்கப்பட்டது. அப்போ அதில் ஆலய வாசல்ல எந்த விதமான ஒரு துளி இரத்தத்தையும் காணக்கூடாண்டு தீர்க்கப்பட்டவை.
அப்போ அது இன்னொரு கோயில்காரர் போய் அதை சட்ட ரூல்ஸில் நாங்கள் இதை விளக்கப்படுத்தி காரணம் காட்ட வேணும் அரசாங்கத்துக்கு. என்ன தம்பி, அரசாங்கத்துக்கு காட்ட வேணும், வழி நடத்த வேணும்னு கேட்டு போய் வழக்கு தொடர்ந்தவங்க. வழக்கு தொடர்ந்தால் சேர்ந்து மூன்று விதமான மதத்தில் லோயரே அமைக்கப்பட்டது. இந்து மதம், முஸ்லீம், மற்றது கிறிஸ்டியன். அதை ஆலோசனை பண்ணி அந்த ஆதி காலத்தின் நடைமுறையை விதிக்கப்பட்டு அதை அந்த ஒரு யாப்பு இருக்குதானே, அந்த யாப்புகளை எடுத்து பார்க்க இந்து மதத்தில் தேச வளமை உண்டு. உலகம் தோன்றிக்க தேச வளமை என்று விதிக்கப்பட்டது. அந்த யாப்பில் எழுதப்பட்டிருந்திருக்கு. அதுக்கு அந்த வழக்கை தொடர்ந்து எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விதிக்கப்பட்டு தீர்மானம் எடுத்தது. பேர்ந்து அந்த தீர்மானம் விதிக்கப்பட்ட பிறகு இடையில கொரோனான்ற ஒரு வருத்தம் ஒன்று நாட்டில் ஏற்பட்டது. அதாலையும் 2 வருஷம் 3 வருஷம் தடப்பட்டது. கோர்ட்ஸில் தீர்க்கப்பட்டதில்லோ. அது பிறகு 3 வருஷம் இந்த கொரோனா 2 வருஷம் கொரோனான்ற ஒரு வருத்தம் வந்ததில்லோ. அப்போ மக்கள் எல்லாம் இழந்து கொண்டு போனதில்லோ. அந்த மக்கள் இழப்பில் அதை நாங்கள் தவித்து கொண்டு நாங்கள். அப்போ அந்த அந்த தேச வளம் என்ற தீர்க்கப்பட்ட தீர்ப்பில் தான் நாங்கள் இந்த தொடர்ந்தும் இந்த வளத்தில் நாங்கள் நடத்தி கொண்டு வாரோம். இப்போ தங்கட சமயங்களை பிரிப்பிக்க வேணும் என்று சொல்லி, தங்கட சமயங்களை பிரிப்பிக்க வேணும்னு சொல்லி உடுப்பு பண்ணி கொடுக்கலாம், சாப்பாட்டு வசதியை செய்யலாம், படிப்பு வசதியை செய்யலாம். அதுக்காக தங்களோட சமயம் பெருக்குது. அதுக்காக நாங்கள் எங்கட சமயத்தை நாங்கள் அப்படி எழுதிக்கொள்ள நாங்கள் போகல, விளங்குது? நாங்கள் போகல. நாங்கள் எங்கட சமயத்தோடு நாங்கள் வாழுவோம். நாங்கள் எங்கட சமயத்தை கட்டுப்படுத்தி நாங்கள் நடப்போம். இதுதான் எங்களுக்கு விதிமுறை.
ஆனால் சில பேர் இந்த வேத தங்களோட மதத்தை பரப்புறதுக்காண்டி அரிசி சாமான்கள்,
மதத்தை பரப்பி ரைட்டு, உடுப்பு வசதிகள்
எங்கட சில பகுதி ஊரில் அந்த சமயத்தை வரைச்சு வர்ற ஆக்களுக்கு அரிசி சாமான் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
நீர் பெரிய வறுமையில வாழ்றீர், நீர் பெரிய வறுமையில வாழ்றீர். அப்போ உனக்கு ஒன்றும் இல்லை. அப்போ அங்கதான் சாய வேணும். உனக்கு சாப்பாடு தெரியுன்னு, உனக்கு உடுப்பு தெரியுன்னு, சில வசதிகளை தெரியுன்னு, சரி படிக்க வேண்டாம், சில சில வசதிகள் தெரியுன்னு. அப்போ நீ எங்கே போவீர்?
அந்த மதத்தை
அந்த மதத்தை தான் பார்ப்பீங்க. நாங்கள் மதத்தை நாங்கள் பிரிக்க போகல, எங்கட மதத்தோடு நாங்கள் வாழுவோம்.
இத்துடன் எமது காணொளிகளை நிறைவு செய்கின்றோம். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.